வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மார்ச் ஏப்ரல் மாதம் அளவில் நடத்தும் சாத்தியம், மஹிந்த தேசப்பிரிய தெரிவிப்பு. சிறைச்சாலையில் இருக்க வேண்டியவர்கள் வைத்தியசாலைகளில் சுகபோகமாக இருக்க முடியாது, சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவிப்பு.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 6479827884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். சீனாவுக்கான 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் நாட்டிலிருந்து பயணமாகியுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் சீன பிரதமர் லிஹியாங் மற்றும் சீன ராஜதந்திரிகளை சந்திக்கவுள்ளார். இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையில் முதலீடு, மின்துறை, மீன்பிடி மற்றும் பொருளாதாரம் உள்ளிட்ட பிரதான துறைகளை உள்ளடக்கிய வகையில் 7 ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படவுள்ளன. இருதரப்பு ஒப்பந்தங்களுக்கு மேலதிகமாக சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் மறுசீரமைப்பு மற்றும் பொருளாதார மீட்சிக்கு சீனாவின் ஒத்துழைப்பு உள்ளிட்ட முக்கிய விடயங்கள் குறித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளன. மேலும் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான வரலாற்று சிறப்புமிக்க நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயம் அமையும் என்பதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் இரண்டாவது வெளிநாட்டு உத்தியோகபூர்வ விஜயம் இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் மார்ச் மாதம் நடுப்பகுதியிலோ அல்லது ஏப்ரல் மாதம் முதல் வாரத்திலோ நடத்துவதற்கான சாத்தியம் காணப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு தேசிய நூலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்புக்காகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்து மீண்டும் வேட்பு மனுக்களை கோரும் வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்த சட்டம் மூலம் முதலாம் வாசிப்புக்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் திகதி அன்று நடாத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்த நிலையில் நிதி நெருக்கடி உட்பட பல இதர காரணிகளால் தேர்தல் நடாத்தப்படவில்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிற்போடப்பட்டுள்ளதால் நாட்டு மக்களின் அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளது. ஆகவே தேர்தலை வெகு விரைவாக நடத்துமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் தேர்தலை நடாத்துவதற்கு அரசாங்கம் காத்திரமான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. இதற்கமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் மார்ச் மாதம் நடுப்பகுதியிலோ அல்லது ஏப்ரல் மாதம் முதல் வாரத்திலோ நடாத்துவதற்கான சாத்தியம் காணப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊடக சுதந்திரத்தை உறுதி செய்ய வேண்டும் என பத்திரிகையாளர்களை பாதுகாப்பதற்கான குழு 24 சர்வதேச அமைப்புகளுடன் இணைந்து வேண்டுகோள் விடுத்துள்ளது. ஜனாதிபதிக்கான கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஜனாதிபதியாக நீங்கள் தெரிவு செய்யப்பட்டமைக்கு எங்கள் வாழ்த்துக்கள். இலங்கையின் அரசியல் அமைப்பினாலும் ICCPR-இனாலும் பாதுகாக்கப்பட்டுள்ள ஊடக சுதந்திரம் மற்றும் கருத்து சுதந்திரத்துக்கான உரிமைகளை உறுதி செய்யுமாறு உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஊடக சுதந்திரத்தை உறுதி செய்வது மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு எதிரான கடந்த கால குற்றங்களுக்கு பொறுப்பு கூறலை உறுதி செய்வது ஆகியவை குறித்த தேசிய மக்கள் சக்தியின் வாக்குறுதிகளை நாங்கள் வரவேற்கின்றோம். இதன் அடிப்படையில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் குறித்த விசாரணைகளை மீள ஆரம்பிக்க வேண்டும் அல்லது இந்த சம்பவம் குறித்து பொறுப்பு கூறலிற்கான உடனடி பக்கசார்பற்ற வெளிப்படையான விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என பத்திரிகையாளர்களை பாதுகாப்பதற்கான குழு கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலைக்காகவும் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறும் அரசிடம் கோரிக்கை வைத்து வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் கையெழுத்துக்களை சேகரிக்கும் போராட்டமானது இன்றைய தினம் திருகோணமலை சிவன் கோவில் அடியில் முன்னெடுக்கப்பட்டது. வடகிழக்கு ரீதியில் கையெழுத்துக்களை சேகரித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடமும் சட்டமா அதிபரிடமும் கையளிக்க உள்ளதாக போராளிகள் நலன்புரி சங்கத்தினர் இதன்போது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நீதிமன்ற தீர்ப்புக்கமைய சிறைச்சாலையில் இருக்க வேண்டியவர்கள் சிறைச்சாலையில் இருக்க வேண்டும். அதனை விடுத்து சிறை தண்டனையை அனுபவித்துக் கொண்டு சுகபோகமாக இருக்க முடியாதென பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியலமைப்பின் பிரகாரம் சட்டத்தின் முன்னிலையில் அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களில் நீதிமன்றத்துக்கு செல்லும் அரசியல்வாதிகள் நீதிமன்ற தீர்ப்பின் பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவார்கள். சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நபர் அரசியல் அனுசரணையுடன் வைத்தியசாலையில் இருப்பதாக கடந்த காலங்களில் குறிப்பிடப்பட்டது. நீதிமன்ற தீர்ப்புக்கமைய சிறைச்சாலையில் இருக்க வேண்டியவர்கள் சிறையில் இருக்க வேண்டும். அதனை விடுத்து வைத்தியசாலைகளில் சுகபோகமாக இருக்க முடியாது. எவருக்கும் சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட மாட்டாது. ஒரு சில கைதிகள் பல மாத காலமாக வைத்தியசாலையில் இருப்பது தொடர்பில் முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள எரிபொருள் வரிகளை திருத்தாது அதே நிலையில் பேணுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி 2024 ஜனவரி 1 முதல் 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 72 ரூபாவும், 1 லிட்டர் ஓட்டோ டீசலுக்கு 50 ரூபாவும், சூப்பர் டீசலுக்கு 57 ரூபாவும் வரியாக அறவிடப்படுகின்றது. இந்நிலையில் ஜனாதிபதி வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பின்படி 2025 ஜனவரி 11 முதல் தொடர்புடைய வரிகள் அதே முறையில் பேணுவதற்கு முடிவெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கன்னவுஜ் ரயில் நிலையத்தில் கட்டிடத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்த விபத்தில் இரவு முழுவதும் 16 மணி நேரம் நீடித்த மீட்பு பணியால் இடிபாடுகளில் சிக்கிய 28 பேரும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மீட்கப்பட்டவர்கள் அனைவரும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அதேவேளை இந்த விபத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில் நிலையத்தில் கட்டுமான பணி நடந்து வந்த கட்டிடத்தின் கூரையின் சட்டர் சனிக்கிழமை மதியம் இடிந்து விழுந்ததில் பலர் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையினர், ரயில்வே ஊழியர்கள் உள்ளிட்ட மீட்புக் குழுவினர் இரவு முழுவதும் பணி செய்து இடிபாடுகளை அகற்றி அதனுள் சிக்கியிருந்தவர்களை மீட்டனர். விபத்துக்கான காரணத்தை ஆராய 3 உறுப்பினர்கள் கொண்ட குழுவினை வடகிழக்கு ரயில்வே அமைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். இலங்கை அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டிகளில் பங்கேற்கும் நோக்கில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஆஸ்திரேலியா அணி இலங்கையில் 2 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடவுள்ளது. இந்த டெஸ்ட் போட்டிகளில் ஆஸ்திரேலியா அணிக்காக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக டிராவிஸ் ஹெட் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதென ஆஸ்திரேலியாவின் தெரிவுக்குழுவின் தலைவர் ஜோர்ஜ் பெய்லி தெரிவித்துள்ள அதேவேளை இலங்கை அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் போட்டி எதிர்வரும் 29ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மார்ச் ஏப்ரல் மாதம் அளவில் நடத்தும் சாத்தியம், மஹிந்த தேசப்பிரிய தெரிவிப்பு. சிறைச்சாலையில் இருக்க வேண்டியவர்கள் வைத்தியசாலைகளில் சுகபோகமாக இருக்க முடியாது, சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.